அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது உங்களுடைய புதிய வீட்டில் தெய்வ சக்தியை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புதிதாக வீடு கட்டியவர்கள் தெய்வ சக்தி குடியேற வழிபாடுகள் செய்வது அவசியம். வீட்டிற்குள் நேர்மறை ஆற்றல்கள் பெருக குடும்பத்துடன் சேர்ந்து காலை மற்றும் மாலை இரு வேளையிலும் விளக்கேற்றி வழிபடுவது வீட்டிற்குள் நறுமணம் கமலச் செய்யும். முக்கியமாக சில சிறப்பு பூஜைகள் செய்வது போன்றவற்றை செய்ய வேண்டும். காலை மற்றும் மாலை வேளை இரு வேளையும் விளக்கேற்றி குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். இது நேர்மறையான ஆற்றல்களை வீட்டிற்கு அதிகரிக்கும். வீடு எப்பொழுதும் நறுமணம் வீசுமாறு சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது தெய்வ சக்திக்கு உகந்த சூழ்நிலையாக ஏற்படுத்தி தரும். கிரகப்பிரவேசம் போன்ற பூஜைகள் நடத்துவது அவசியம். இந்த பூஜையின் போது வீட்டிற்குள் சில ஜீவ சக்திகள், முக்கியமாக நல்ல சக்திகள் சகனமாக பார்க்கப்படுகிறது. வீட்டிற்குள் நெற்கதிர்களை கட்டி தொங்க விடுவது தெய்வீக சக்தியை ஈர்க்கும். குடும்பமாக சேர்ந்து வழிபாடு செய்வது தெய்வ சக்தியை கண்டிப்பாக அதிகரிக்க செய்யும். வீட்டில் அனைத்து விதமான தெய்வ சக்திகளையும் அதிகரிக்க கண்டிப்பாக இந்த வழிபாடு முறைகளை செய்ய வேண்டும். வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்க அதிகரிக்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தடைகளும் விலகிச் செல்லும் என்பது நம்பிக்கை. அப்படி வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்க செய்யவும் தெய்வீக சக்தி அதிகரிப்பால் கிடைக்கும் பலன்கள் 100 மடங்கு இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து தெய்வ வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த பலன்களை கொடுக்க வல்லது. உதாரணத்துக்கு குடும்பத்துடன் சென்று வந்தால், அதாவது உதாரணத்திற்கு குடும்பத்துடன் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு சென்று வந்தால் வீட்டில் சுபகாரியங்கள் அல்லது நன்மைகள் நடப்பதை பார்த்திருப்போம். அதுபோலத்தான் குடும்பமாக சேர்ந்து இறை வழிபாடு செய்யும் பொழுது அங்கு தெய்வீக சக்தி அதிகரிக்கிறது என்பது ஐதீகம். எனவே குடும்பத்தில் இருக்கும் எல்லோரையும் அழைத்து பூஜையில் கலந்து கொள்ளச் சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை, அதாவது காலை, மாலை, இரவு வேளையிலும் நீங்கள் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்வது வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் மெல்ல மெல்ல மறைவதை நீங்கள் கண்கூட காணலாம். வீட்டில் எப்போதும் நறுமணமாக இருக்க வேண்டும். வீட்டிற்குள் நுழைந்தாலே நல்ல ஒரு நறுமணம் வீசினால் அங்கு தெய்வ சக்தி அதிகரிக்க துவங்குமாம். எனவே பூஜை அறை மட்டுமல்லாமல் வீடு முழுவதும் சாம்பிராணி போடுவது, தூபம் காண்பது போன்றவற்றை விஷயங்களை தொடர்ந்து செய்து வாருங்கள். இதனால் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் விலகும். வீடு நறுமணமாக தெய்வ சக்தி அதிகரிக்க காணப்படும். மந்திர ஒளிகள் கோவிலில் ஒலிக்கப்படுவதால் தான் அங்கு சென்றதும் ஒரு மனநிறைவு கிடைக்கிறது, புதிய நம்பிக்கை வளர்கிறது. அதுபோலத்தான் வீட்டில் மந்திர ஒளிகள் ஒலிக்கப்பட்டால் அதன் மூலம் எழக்கூடிய அதிர்வலைகள் தெய்வீக சக்தியை அதிகரிக்குமா.
எனவே உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சத்தமாக உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும். சிலர் மனதிற்குள்ளேயே முணங்கிக் கொண்டே பூஜை செய்வதை பார்த்திருப்போம். அப்படி செய்வதென்பது தவறு. நீங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது சத்தமாக மந்திரங்களை சொல்லி உச்சரிக்க வேண்டும். அப்போதுதான் அதன் அதிர்வலைகள் தெய்வீக சக்தியை உங்கள் வீட்டில் அதிகரிக்க செய்யும். உங்களுக்கு அப்படிப்பட்ட மந்திரங்கள் பாட முடியவில்லை என்றால் நீங்கள் வேறு வகையில் ஒலிக்கச் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது மந்திரங்களுடைய அதிர்வலைகள் உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தியை கண்டிப்பாக அதிகரிக்க செய்யும். வீட்டில் எப்பொழுதும் பூஜை அறையில் கண்ணாடி ஒன்றை வைத்திருங்கள். கண்ணாடி தெய்வீக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. குறிப்பாக குலதெய்வம் அதில் வந்து இறங்குவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் தான் பூஜை அறையில் சிறிய கண்ணாடி ஒன்றை வைக்குமாறு சொல்லப்படுகிறது. மங்கள பொருட்கள் ஒன்றாக கண்ணாடி இருப்பதனால் சுமங்கலி பெண்கள் வீட்டில் வரும் பொழுது மஞ்சள் குங்குமத்துடன் சிறு கண்ணாடி வெற்றிலை பாக்கு சேர்த்து கொண்டு வழி அனுப்பப்படுகிறார்கள். இதனால் கொடுப்பவர்களுக்கு அதனை பெறுபவர்களுக்கும் தெய்வீக சக்தி அதிகரிக்கும் என்பது நம்பிக்கையாகும். பொதுவாக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவதால் வீட்டில் கண்டிப்பாக தெய்வீக சக்தி அதிகரித்து கொண்டே இருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஒருவர் வீடு கட்டி குடி போகும் பொழுது வீட்டிற்குள் ஏதாவது ஒரு தீய சக்தி நாம் கொண்டு வர வேண்டும். முக்கியமாக ஜீவ சக்தியை கொண்டு வர வேண்டும். வீட்டிற்குள் தெய்வ சக்தி நுழைய என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக வீட்டிற்குள் தெய்வ சக்தி நுழைய வேண்டும். அது என்னவென்றால் நிரந்தரமாக நிலைத்திருக்க வேண்டும் என பெரியோர்கள் கூறியுள்ளனர். மனிதன் மண் மீது ஒரு வீடு கட்டி குடிபுகும் போது ஏற்கனவே அவன் வீடு கட்டுவதற்கு முன்பு அந்த மண் மீது என்னென்ன இருந்தது, மண்ணிற்கடியில் என்னென்ன புதைந்து கிடந்தது என்பது மனிதனுக்கு தெரியாது. மண்ணில் என்னென்ன இறந்தது என்பதும் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் சில பறவைகளுக்கு அதை அறிந்து கொள்ளும் ஞானம் நிறைய உண்டு. சிட்டுக்குருவி, புறா, அதற்கடுத்தது அணில், இவற்றுக்கெல்லாம் சூசகமான சூட்சமான சக்தி எல்லாம் உணரக்கூடிய ஆற்றல் உண்டு. மேலும் ஒரு வீடு கட்டி குடி போகும் பொழுது வீட்டிற்குள் ஏதாவது ஒரு ஜீவசக்தியை நாம் கொண்டு வர வேண்டும். ஜீவன் என்றால் மனிதன் மட்டுமல்ல, மனிதனை தாண்டி சிட்டுக்குருவி போன்றவற்றிற்கெல்லாம் ஜீவாதார சக்தி அதிகமாக இருக்கிறது. நெற்கதிர்களை வீட்டிற்குள் கட்டி தொங்கு விடுவார்கள். அதை சாப்பிட குருவி இரண்டு வரும், கத்தும் கொத்தரித்து விட்டு பறக்கும், மீண்டும் வரும். அதே போல அணிலுக்கும் கூடு கட்டி கொடுப்பார்கள். தூக்கணாங்குருவி கூட 2-3 எடுத்து வந்து போட்டு வைப்பார். அதை இழுத்து கொண்டு போய் ஜன்னல் பக்கத்தில் அது கட்டிக்கும். ஆனால் இது போன்ற இவைகள் வருவது, கூடு கட்டுவது, குஞ்சு பொரிப்பது நல்லதா, கழுதை படத்தை வைப்பது, நரிமுகத்தில் முழிப்பது என்று சிலர் சொல்லுவார்கள். ஆனால் படங்களை வைப்பதை விட இது போன்ற செய்தால் நல்ல பலன் கொடுக்கும். புறா கூடு கட்ட வழி செய்வது, அணில் கூடு கட்டினால் கலைக்காமல் இருப்பது, சிட்டுக்குருவி வீடு கட்டும் போது அதனை சாதகமான சக்திகள் கொண்டு வருவதற்கான ஆத்மாக்கள் இவை எல்லாம் இது போன்ற சாதகமான சக்தி கொண்டு வருவற்றை நாம் விரட்டக்கூடாது. இதெல்லாம் வந்துவிட்டு போனாலே நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் என தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக தெய்வீக சக்தி நமக்கு இருக்கிறது என்றால் முழு மனதுடன் அன்றாடம், அதாவது அன்றாடம் செய்ய முடியாவிட்டாலும் வாரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை போன்றுக்குள் முக்கியமாக இதனை எல்லாமே மனதில் நினைத்து கொண்டு இந்த நாட்கள் பூஜை செய்து வழிபட்டால் அனைத்தும் நல்லதாக இருக்கும். முக்கியமாக புதிதாக வீடு கட்டி குடி போகும்போது, அது வாடகை வீட்டிற்கு செல்லும் போதோ நாம் வசிக்க போகும் வீட்டிற்கு செல்லும் போதோ தெய்வ அம்சம் பொருந்தி இருக்க வேண்டும் என அனைவரும் எதிர்பார்ப்பதுதான். நாம் புதிதாக ஒரு வீடு கட்டி செல்லும் போது அத்தகைய அம்சம் நிறைந்திருக்கின்றதா இல்லையா என்பதை நம்மால் உணர முடியாது. அந்த வகையில் அந்த வீட்டில் உள்ள தெய்வீக சக்தியினை நுழையச் செய்யலாம். தெய்வ அம்சம் இருந்தால் மட்டுமே நமக்கு சகல செல்வங்களும் வெற்றியும் கிடைக்கும். வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வ சக்தி விலகிவிடும். சில செயல்களை செய்தால் தெய்வ சக்தி நுழைய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நன்மையை அதிகரிக்காக நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் தெய்வ சக்தி நுழைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா போன்ற பறவைகள் மற்றும் விலங்குகள் இருந்தால் தெய்வீக சக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வ சக்தி அறியும் ஆற்றல் உண்டு என சொல்லப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.